AssalamuAlaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாது. இன்று பல முஸ்லிம் பெண்கள் தவறான பயணங்களில் ஈடுபட்டு தங்கள் மதத்தையும் பெற்றோரையும் கைவிட்டு மற்ற மதத்தவர்களுடன் ஓடிப்போய் தங்கள் வாழ்க்கையை அழித்து வருகின்றனர். சங்கிகளின் திட்டங்களில் ஒன்று முஸ்லிம் பெண்களை பொறியில் வீழ்த்துவது. எத்தனையோ முஸ்லிம் பெண்கள் சங்கிகளுடன் சென்று இறுதியில் கொலை செய்யப்பட்டு யாருக்கும் தேவையில்லாத நிலையில் வழியோரங்களில் கைவிடப்பட்டு கிடக்கின்றனர். நல்ல செல்வந்த குடும்பங்களைச் சேர்ந்த பெண்கள், மதப்பற்று உள்ளதாக தோன்றும் குடும்பங்களைச் சேர்ந்த நல்ல பெண்கள் நேற்று சந்தித்தவர்களுடன் ஓடிப்போய் தங்கள் வாழ்க்கையை அழிக்கும்போது இதற்கு என்ன காரணம்? இதற்கு மறைமுகமாக நாம் புரிந்து கொள்ள முடியும். பெரும்பாலும் பெண்கள் பொறியில் விழுவது அவர்கள் மந்திரத்தால் சிஹர் பாதிக்கப்படுவதால்தான். தங்கள் தந்தை உடைந்த இதயத்துடன் ராகி ராகி என்று கதறி அழுவது நமக்கு நினைவில் இருக்கலாம். இந்த பெற்றோர்களின் கதறலையும் அழுகையையும் பெண்கள் பொருட்படுத்தாமல் மதிப்பிடாமல் இருப்பது அவர்கள் காதல் என்று நினைப்பதற்கு மேலாக சிஹிர் மந்திரத்தில் சிக்கியிருப்பதால்தான். அவர்களுக்கு வழங்கப்பட்ட சாக்லேட், பரிசுகள் மற்றும் பிற பொருட்களில் மனதை மாற்றும் மந்திரப் பொருட்கள் கலந்து வழங்கப்படும்போது இறுதியில் அவர்கள் அடிமைகளாக மாறுகின்றனர். ஆனால் இந்த காதலர்கள் தங்கள் காம இச்சைகளை நிறைவேற்றிய பிறகு அந்த பெண்களை பயன்படுத்தப்பட்ட பொருட்களைப் போல கொலை செய்கின்றனர். நமது பிள்ளைகளை இந்த பொறிகளிலிருந்து காப்பாற்றுவதற்கு என்ன வழி? முதலில் அவர்களை மத உணர்வுடன் வளர்க்க வேண்டும். குர்ஆனை ஓதும் பழக்கத்தை உருவாக்க வேண்டும். மேலும் சிஹிர் மந்திரம், ஷைத்தானின் தீமைகள் மற்றும் அதிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கான துஆக்களை கற்றுக் கொடுக்க வேண்டும். ரசூலுல்லாஹ் சுத்ரல் அவர்கள் கற்றுத்தந்த ஹிஃப்ஸ் துஆக்கள் எல்லா தீமைகளிலிருந்தும் பாதுகாப்பு பெறுவதற்காக நபி சஹ்ரல் கற்றுத்தந்த துஆக்களை அவர்களை தொடர்ந்து ஓதச் செய்ய வேண்டும். அசிஹிர், சிஹிர் உண்மையானது, அது யதார்த்தமானது. சிஹிரின் பெயரால் மனிதன் செய்யக்கூடாத பலவற்றை செய்கிறான். ஒருவரை மந்திரத்தால் பாதிக்க செய்வது, சிஹிர் செய்வது மிகப்பெரிய பாவங்களில் ஒன்று. சிஹிரிலிருந்து பாதுகாப்பு பெற சூரத்துல் ஃபலக், சூரத்துன் நாஸ், சூரத்துல் இக்லாஸ் ஆகியவற்றை காலையிலும் மாலையிலும் 3 முறை ஓத வேண்டும். ஆயத்துல் குர்சியை தொடர்ந்து ஓத வேண்டும். சிஹ்ரை பற்றி குரானில் உள்ள தூய வசனங்களை தொடர்ந்து ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். மேலும் பிஸ்மி தொடங்கி ரசூலுல்லா சல் கற்றுத்தந்த துஆக்களை பழக்கமாக்க வேண்டும். இந்த துஆக்களை தொடர்ந்து ஓத அல்லாஹ் நமக்கு அனைவருக்கும் நல்ல தௌஃபீக் வழங்குவானாக. நமது பெண் பிள்ளைகளை எல்லா வகையான பொறிகளிலிருந்தும் காப்பாற்றுவானாக. ஆமீன்.